Hare Krishna.
Hare Krishna.
தபாம்யஹம் அஹம் வர்ஷம் நிகிருக்னாம் யுத்ஸ்ருஜாமி ச அமிர்தம் சைவ மிருத்யுஷ்ச சதச்சாஹம் அர்ஜுன. ஹரே கிருஷ்ணா.
Hare Krishna. தபாம்யஹம் அஹம் வர்ஷம் நிஹ்ருத்னாம் யுத்ருஜாமி ச அம்ருதம் சைவ மிருத்யுश्च சத் அசத் சாகம் அர்ஜுனா. ஹரே கிருஷ்ணா.
ஹரே கிருஷ்ணா. தபாம்யஹம் அஹம் வர்ஷம் நிக்ருஹாணாம் யுத் யுத்ருஜாமி ச அமிர்தம் சைவ மிருத்யுஷ சத் அசத் சாஹம் அர்ஜுன. ஹரே கிருஷ்ணா.
ஹரே கிருஷ்ணா. தபாம்யகம் அகம் வர்ஷம் நிகிருஹ்ணானம் யுத்ருஷாமி ஜ அமிர்தம் சைவ மிருத்யுश्च சத் அசத் சாகம் அர்ஜுன. ஹரே கிருஷ்ணா.
ஹரே கிருஷ்ணா. தபம் யகம் அகம் வர்ஷ நிக்ருஷாணம் யுத்ருஜாமி ச அமிர்தம் சைவ மிருத்யுச்ச சத் அசத் சாகம் அர்ஜுன. ஹரே கிருஷ்ணா.
ஹரே கிருஷ்ணா. தவாம் யகம் அகம் வர்ஷம் நிக்ருஹாம் விசృజாமி ச அமிர்தம் சைவம் இம்ருத்யுஷ்ய சத் அசம் சத் அசஸ் சாகம் அர்ஜுன. ஹரே கிருஷ்ணா.
ஹரே கிருஷ்ணா. தபாம்யஹம் யஹம் அஹம் வர்ஷம் நிக்ருஹணாம் யுத்ருஜாமி ச அமிர்தம் சைவ மிருத்யுஷ சத் அசத் சாஹம் அர்ஜுன. ஹரே கிருஷ்ணா.
ஹரே கிருஷ்ணா. தபாம் அகம் தபாம்யகம் அகம் வர்ஷம் கிருஷ்ணாம் யுத்த யுத்ருஷ்ஜாமி ச அமிர்தம் சைவ மிருத்யு மிருத்யுச்ச சத் அசத் சாஹம் அர்ஜுனா. ஹரே கிருஷ்ணா.
ஹரே கிருஷ்ணா மாதாஜி. எல்லாரும் சொல்லி முடிச்சாச்சா? மாதாஜி என்னோட வாய்ஸ் கேக்குதா?
கேக்குது மாதாஜி.
கேக்குது மாதாஜி.
ம் okay okay Prabhuji, thank you thank you Mataji. Hare Krishna.
ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நமோ ஓம் விஷ்ணு பாதாய கிருஷ்ண பிரேஷ்டாய பூதலே ஸ்ரீமதே பக்தி வேதாந்த சுவாமின் இதி நாமினே. நமஸ்தே சாரஸ்வதி தேவே கௌரவாணி பிரச்சாரிணே நிர்வேஷ சூன்யவாதி பாசாதே தேசதாரிணே. ஜெய ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்யா பிரபு நித்யானந்தா ஸ்ரீ அத்வைத கதாதர ஸ்ரீவாசாதி கௌர பக்த விருந்தா கி ஜெய். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராமா ஹரே ராமா ராம ராமா ஹரே ஹரே. பகவத்கீதை உண்மை உருவில் அத்தியாயம் ஒன்பது, கீதையின் உட்பொருள் சுருக்கம், பதம் பத்தொம்போது. தபாம்யஹம் அஹம் வர்ஷம் நிக்ருஹணா மிருத்யுஸ்விசிச அமிர்தம் சைவ மிருத்யும் ச சத் அசத் சாஹம் அர்ஜுன. அர்ஜுனா, நானே வெப்பத்தை கொடுப்பவன், மழையை தடுப்பவனும் கொடுப்பவனும் நானே. நித்தியமும் நானே, மரண உருவமும் நானே. ஜடம் சேதனம் இரண்டும் என்னில் உள்ளன. பொருளுரை: கிருஷ்ணர் தனது பல்வேறு சக்திகளின் மூலம் மின்சாரம் மற்றும் சூரியனை கொண்டு வெப்பத்தையும் வெளிச்சத்தையும் பரவ செய்கிறார். கோடை காலத்தில் வானிலிருந்து வரும் மழை பொழிவை நிறுத்துவது கிருஷ்ணரே. மேலும் மழைக்காலத்தில் தொடர் மழையை பொழிய செய்வதும் அவரே. தமது ஆயுளை நீடித்து நம்மை பாதுகாக்கும் சக்தியும் கிருஷ்ணரே. வாழ்வின் இறுதியில் நம்மை மரணமாக சந்திப்பவரும் அவரே. கிருஷ்ணருடைய இத்தகு பல்வேறு சக்திகளை ஆய்வதிலிருந்து கிருஷ்ணரை பொறுத்தவரையில் ஜடத்திற்கும் சேத்தனத்திற்கும் வேறுபாடு இல்லை என்பதை அறியலாம். வேறு விதமாக சொன்னால் ஜடமும் சேத்தனமும் அவரே. எனவே கிருஷ்ண உணர்வில் முன்னேற்றமடைந்தவன் இத்தகு வேறுபாடுகளை காண்பதில்லை. அவன் எல்லையற்றவனும் கிருஷ்ணரை மட்டும் காண்கிறான். கிருஷ்ணரே ஜடமும் சேதனமும் என்பதால் எல்லா ஜட படைப்புகளையும் உள்ளடக்கிய பிரம்மாண்டமான விஸ்வரூபமும் கிருஷ்ணரே. அதே பரமபுருஷ பகவான் விருந்தாவனத்தில் இரு கண்களுடன் ஷியாமசுந்தர ரூபத்தில் புல்லாங்குழலை ஊதியபடி லீலைகள் புரிந்து வருகிறார். ஹரே கிருஷ்ணா. மொழிபெயர்ப்பு மற்றும் பொருளை வழங்கிய தெய்வத்திரு ஆசா பக்தி வேதாந்த சுவாமி பிரபுபாதர், ஜெகத்குரு ஸ்ரீல பிரபுபாதா கி ஜெய். பக்தர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்கள். இப்போ இந்த ஸ்லோகத்தில் பிரபுபாதர் சொல்றார், கிருஷ்ணருடைய இத்தகு பல்வேறு சக்திகளை ஆய்வதில் இருந்து கிருஷ்ணரை பொறுத்தவரையில் ஜடத்திற்கும் சேத்தனத்திற்கும் வேறுபாடு இல்லை என்பதை அறியலாம். வேறு விதமாக சொன்னால் ஜடமும் சேதனமும் அவரே. எனவே கிருஷ்ண உணர்வில் முன்னேற்றம் அடைந்தவன் இத்தகு வேறுபாடுகளை காண்பதில்லை. அவன் எல்லாவற்றிலும் கிருஷ்ணரை மட்டுமே காண்கின்றான்.
தமாம் யகம் அவர்ஷம் நிக்ருஹணம் அமிர்தஜாஸ்மி ச அமிர்தம் சைவ மிருத்யும் ச சத் அசத் சகம் அர்ஜுன. சேத்தனம் அப்படின்னா என்ன? சைதன்யா அப்படின்னா என்ன அர்த்தம்? உணர்வு. உணர்வு இருக்கு இல்லையா? அதான் எங்கே உயிர் இருக்கோ அங்கே உணர்வு இருக்கு நம்ம சொல்கிறோம். அந்த உணர்வு தான் சேத்தனம். நித்யோ நித்யானாம் சேத்தனா சேத்தனானாம் ஸ்லோகா அடிக்கடி நம்ம கேட்கிறோம். அப்படின்னா என்ன அர்த்தம்? நித்தியம் அப்படின்றது ஜீவாத்மா ஆகிய ஒரு தன்மை. அதே மாதிரி உணர்வோடு இருக்கிறது சேத்தனம். ஸோ அப்போ நித்தியமானவர்கள் சேத்தனமானவர்கள் அல்ல. கிருஷ்ணர் ஒருத்தர் பராமரிக்கக்கூடியவராக இருக்கிறார். நாம் எல்லோரும் அவரால் பராமரிக்கப்படுபவர்கள். சேத்தனம் என்பது உணர்வு, ஜடம் உணர்வு என்பது இரண்டு விஷயங்களே இருக்கு. அப்படின்னா ஜடம் உயிர் அவ்வளவுதான். ஸோ இந்த ஜடம் உயிர் இரண்டுமே கிருஷ்ணர் தான். கிருஷ்ணருடைய பார்வையில ஜடம் என்ற வித்தியாசம் கிடையாது. அவருக்கு எல்லாமே அவருடைய சக்தி அவ்வளவுதான். அதுதான் இங்கே பிரபுபாதர் சொல்றார். ஏன்னா கிருஷ்ணர் தான் வந்து நம்முடைய பார்வையிலே ஜடமா தெரியுதோ அதையும் படைக்கிறவர் அவர்தான். அதுக்கும் காரணம், உயிர்களுக்கும் காரணம் அவர்தான். அப்போ எல்லாமே அவர்தான் காரணம். அப்படிங்கிறப்போ அவருடைய பார்வையில ரெண்டுமே வெவ்வேறு கிடையாது. அது ஆன்மீகமாகவோ பார்க்கிறார் அவர். அவருடைய பார்வையிலே பௌதிகம் என்பது எதுவுமே கிடையாது. பந்தப்பட்ட நிலை இருக்கிறவர் நமக்கு தான் ஆன்மீகம் பௌதிகம் என்பது வித்தியாசம் இருமைகள் இருக்கு. இப்போ ஒரு தூய பக்தர் இருக்கிறார் அப்படின்னா அவர் உபயோக உபயோகிக்கப்படுத்துகிற எல்லா பொருளையும் நம்ம ஆன்மீகமாக பார்க்கிறோம். இப்போ பிரபுபாதர் அறையில ஜுகு கோயிலுக்கு போனாலும் மாயப்பூர் போனாலும் பிருந்தாவனம் போனாலும் பிரபுபாதர் உடைய ரூம் இருக்கு. அவர் தங்கி இருந்த இடம், அவர் உபயோகப்படுத்திய பொருள் எல்லாம் வச்சிருப்பாங்க. அவருடைய பாதுகையும் இருக்கு. பிரசாதம் சாப்பிட்ற உபயோகப்படுத்துகிற தட்டு இருக்கு. அவருடைய நெயில் கட்டர் இருக்கு. அவருடைய கோச்சா வச்சிருப்பாங்க. எல்லாத்தையும் பாதுகாத்து அழகா வச்சிருப்பாங்க. அதை பாதுகாப்போடு வச்சிருப்பாங்க. பக்தர்கள் போய் விழுந்து நமஸ்காரம் பண்ணி அதை தொட்டு வணங்குறாங்க இல்லையா? ஏன்? ஏன்னா வந்து அது ஒரு தூய பக்தரால் உபயோகிக்கப்படுத்தப்பட்ட, அது முழுக்க முழுக்க கிருஷ்ணர் சேவைக்காக உபயோகப்படுத்தப்பட்டது. அப்படின்னா அது ஒரு சாதாரண ஒரு துணியோ ஒரு இரும்பால செய்யப்பட்ட பொருளோ ஜடப்பொருள் கிடையாது. அது வந்து முழுக்க முழுக்க கிருஷ்ண தேவைக்காக உபயோகப்படுத்தப்பட்டனால அது ஆன்மீகமாக மாறுது. இப்போ பொதுவாக இருந்து இந்த மாதிரி ஒரு மைக்கோ கம்ப்யூட்டரோ மொபைலோ ஃபோனோ சாதாரணமாக மனிதர்களே எதற்காக உபயோகப்படுத்துகிறாங்க? அவங்க புலன் என்பதற்காக உபயோகப்படுத்துகிறாங்க. அப்போது இது வந்து ஒரு பௌதீகம். ஆனால் பக்தர்கள் என்ன பண்ணுறோம்? நாம் கிருஷ்ண கதா பேசுகிறதுக்காக உபயோகப்படுத்துகிறோம். நம்ம ரெக்கார்ட் பண்ணணும், பக்தர்கள் கேட்கணும் அப்படின்றதுக்காக இந்த கம்ப்யூட்டர் கிருஷ்ணர் சேவைக்காக உபயோகப்படுத்துகிறோம். ஃபோன் மொபைல் கிருஷ்ண சேவைக்காக உபயோகப்படுத்துகிறோம். அப்போ இது பௌதிகமானது கிடையாது. அது விமானமாக இருக்கலாம், கம்ப்யூட்டராக இருக்கலாம், ஏதுவாக இருக்கலாம். எப்போ நம்ம வந்து கிருஷ்ண தேவைக்காக ஈடுபடுத்துகிறோமோ அப்போ அது பௌதிகமானது கிடையாது. அது பௌதிகமானதாக இருந்ததுன்னா அது எப்படி இந்த சேவைகள் ஈடுபடும் பொழுது நம்மளை பௌதிக பந்தத்திலிருந்து விடுவிக்க முடியும் சொல்லுங்க? இப்போ புத்தருடைய சமாதி இருக்குது, பிரபுபாதர் சமாதி இருக்குது.
இப்போ பிருந்தாவனம் போனீங்கன்னா பிரபுபாதர் சமாதியை நம்ம விழுந்து நமஸ்காரம் பண்ணுறோம், பிரதட்சணம் பண்ணுறோம். அங்கே இருக்கிற பிர சரணாமிர்தம் பிரசாதம் வாங்கி குடிக்கிறோம், அங்கே மகா பிரசாதம் வாங்கி சாப்பிட்றோம். இது எல்லாம் நம்மளை தூய்மைப்படுத்துது, நம்மளை இந்த பௌதிக பந்தத்திலிருந்து விடுவிக்குது. இப்போது அது பௌதிகமானதான் இருந்தால் இதை இருந்தால் நீங்கள் அதுக்காக ஏதோ ஒரு சுடுகாட்டில் போய் ஏதோ ஒரு சமாதியை சுற்றி வந்தீங்கன்னா கலங்கப்பட்டு தான் போவீங்க, குளிக்க வேண்டியிருக்கும். நீங்கள் ஒரு சாதாரணமாக எங்கேயாவது ஒரு சுடுகாட்டுக்கு போயிட்டு வருவீங்கன்னா அப்படின்னா வீட்டுக்கு வரும்போது என்ன பண்ணுவோம்? உள்ளே வந்து போகிறதுக்கு முன்னாடி நம்ம குளிச்சுட்டு தான் போகிறோம். ஏன்னா அது நம்மளை வந்து கலங்கப்படுத்துது. ஆனால் இதையே தூய பக்தர்கள் சமாதி என்பது அப்படி கிடையாது, அது ஆன்மீகமானது. ஸோ அதனால் கிருஷ்ணருடைய பார்வையில் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்மீகம் பௌதிகம் என்ற வித்தியாசம் கிடையாது. ஆனால் பௌதிக உணர்வோடு இருக்கக்கூடியவர்களுக்கு நாம தான் வித்தியாசம். ஏன்னா அது ஆன்மீகத்தில் இருந்து தான் உயிரிலிருந்து தான் ஜடம் என்றதே வருது. கிருஷ்ணர் எப்படி வந்து உயிரிலே இருந்து ஜடத்தை உருவாக்கினார்? பிரபுபாதர் அடிக்கடி ஒரு உதாரணம் கொடுக்கிறார். எலுமிச்சை பழ மரத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் எத்தனையோ பழங்கள் இருக்குது. ஒவ்வொரு பழத்தையும் புழிஞ்சிங்கன்னா அது ஒரு சாறு தான், சிட்ரிக் ஆசிட் தான், அது ஒரு ரசாயனம், ஜடம். ஆனால் அது மரம் என்றது ஒரு உயிர். ஸோ உயிரிலிருந்து ஜடம் வருது, ரசாயனம் வருது. இப்போ கிருஷ்ணரால் எப்படி ஒரு உயிரிலிருந்து ஒரு ஜடத்தை உருவாக்க முடியுதோ அதே மாதிரி ஜடத்தை இப்போ ஆன்மீகமாகவும் மாற்ற முடியும். ஏன் முடியாது? கிருஷ்ணரால் முடியாதது என்ன இருக்குது? ஸோ பக்தர்கள் அப்படி தான் செய்கிறோம். இப்போது இந்த கம்ப்யூட்டரையோ மைக்கோ நம்ம வந்து ஆன்மீகம் ஆக்குகிறோம். எப்படி? அது கிருஷ்ணர் சேவையில் ஈடுபடுறதுனால. இப்போது இதே நான் அந்த கம்ப்யூட்டரை வச்சு ஏதோ ஒரு சினிமா பார்க்குறதுக்கோ வேறு ஏதோ பௌதிகமான விஷயங்களை பார்க்குறதுக்கோ நான் உபயோகப்படுத்துகிறேன்னா, அல்லது இந்த மைக்கை வச்சு நான் ஏதோ அரசியல் பேசி கமெண்ட்ரி கொடுக்கறதுக்கு அபத்தமான விஷயங்களை உபயோகப்படுத்துகிறேன்னா அப்போ அது ஜடம். உடனே அது ஜடமாக மாறும், போயிடும். இல்லைன்னா அது ஆன்மீகம். அதனால தான் கிருஷ்ணர் சேவைக்காக உபயோகப்படுத்துகிறாங்க. எந்த பொருளையும் நாம் கால் வச்சிட்டோம்னா, கால் பட்டு பட்டுச்சுன்னா உடனே அது தொட்டு கும்பிடுவோம். ஏன்னா அது கிருஷ்ணர் சேவைக்காக உபயோகப்படுத்துகிற பொருள். ஒரு உதாரணம் சொல்லலாம். எப்படி கிருஷ்ணருடைய பார்வையில் எந்த வித்தியாசம் கிடையாது. இப்போது பவர் ஹவுஸ், மின்சாரம், இந்த உற்பத்தி பண்ணுற இடம் இருக்குது இல்லையா? ஸோ அங்கே அந்த மின்சாரம் பல இடங்களுக்கு விநியோகம் பண்ணுறாங்க. அங்கே இருந்து இப்போது அவங்கள பொறுத்த வரைக்கும் அங்கே மின்சாரம் என்றது மின்சாரம் அவ்வளோதான். அவங்களுக்கு அதில் பெரிய வித்தியாசம் கிடையாது. அது எதுக்கு உபயோகப்படுத்துகிறாங்க என்றது அது உபயோகப்படுத்துகிறாங்க பார்வையில் தான் இருக்குது. இப்போது பவர் ஹவுஸில் இருந்து இருக்கும் போது மின்சாரம் என்ற ஒரு சக்தி அவ்வளோதான். இங்கே வந்ததுக்கு அப்புறம் அதே மின்சாரம் ஒரு டிரான்ஸ்ஃபார்மர் வழியாக நமக்கு வீட்டுக்கு வரும்போது இங்கே வந்து வெப்பமாக இருக்குது. குளுமைப்படுத்தணும்னா ஃபேன் போடுறோம், ஏசி போடுறோம், அதுவும் நம்ம உபயோகப்படுத்துகிறோம். அவனில் ஹீட் பண்ணணும் அப்படின்னாலும் அதுக்கு நம்ம ஹீட்டரும் யூஸ் பண்ணுறோம். ஸோ மின்சாரத்தை வந்து ரெண்டு விதமாக உபயோகப்படுத்துகிறோம். ஒன்று குளிர்ச்சி பண்ணுறதுக்காகவும் சூடு பண்ணுறதுக்காகவும் பண்ணுறோம். நம்முடைய பார்வையில் தான் மின்சாரத்தை வித்தியாசம் தெரியுது. ஆனால் பவர் ஹவுஸில் அவங்க அந்த மாதிரி பார்க்குறது இல்லை. அவங்க பொறுத்த வரைக்கும் அது ஒரு சக்தி அவ்வளோதான். ஸோ அந்த மாதிரி கிருஷ்ணர் பொறுத்த வரைக்கும் அவருடைய சக்தி அவ்வளோதான்.
இங்கே நம்முடைய பார்வையிலே ஏன்னா நம்ம பந்தப்பட்டு இருக்கலாம்ல, இப்போ இந்த செயல்களில் ஈடுபாடு கொள்றதுனால நமக்கு இந்த ஜடம் ஆன்மீகம் என்ற வித்தியாசம் தெரியுது. ஆனால் அதே நம்ம பக்தி நிலை அடைஞ்சிட்டோம்னா அவங்க எதையுமே பௌதிகமாக பார்த்ததில்லை. தூய பக்தர்கள் எல்லாத்தையும் எப்படி கிருஷ்ணா சேவையில் ஈடுபடுத்துகிற ஈடுபடுத்துறன்னு பார்க்குறாங்க. சாதாரணமாக சின்ன விஷய விஷயங்களுக்கு கூட பூ பறிக்கிறோம். இப்போ மாயாப்பூரில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது அவ்வளோ பெரிய கார்டன் இல்லை. முன்னாடி இப்போது புது கோயில் கட்ட ஆரம்பித்த பிறகு முன்னாடி இந்த பெரிய கார்டன் எல்லாம் தோட்டம் எல்லாம் வந்து டெமாலிஷ் பண்ணிட்டாங்க. ஏன்னா இப்போது அங்கே கோயில் கட்டுறதுனால முன்னாடி பெரிய என்ட்ரன்ஸில் இருந்து பெரிய ஒரு தோட்டம் இருக்குது. ரெண்டு பக்கம் நிறைய பூ செடிகள் எல்லாம் இருக்குது. நிறைய பூக்கள் இருக்கும், விதவிதமாக கலர் கலராக பூக்கள் இருக்கும். அங்கங்கே பார்த்தீங்கன்னா இது கிருஷ்ணருடைய பூக்கள், யாரும் பறிக்காதீர்கள் என்று போர்டு வச்சிருக்காங்க. ஏன்னா நிறைய பொதுமக்கள் அங்கே வர்றாங்க. அந்த அழகான பூக்கள் பார்த்து உடனே என்ன பண்ணுறாங்க, உடனே பறிச்சா அதை ஸ்மெல் பண்ணிடுவாங்க, தலையில் வச்சு அழகு பார்ப்பாங்க. ஸோ ஒரு பக்தன் அல்லாத பார்வையில் ஒரு அழகான மலர் பார்த்த உடனே அதை எப்படி நம்ம அனுபவிக்கலாம், அதனுடைய வாசனை நுகர்ந்து பார்க்கலாம், நம்ம அதை அழகுபடுத்தலாம் அப்படின்னு பார்க்குறாங்க. ஆனால் அதே பக்தர்கள் என்ன பண்ணுறாங்க, அதை பறித்து முதல்ல கிருஷ்ணருக்கு கொண்டு போய் அழகுபடுத்தி கிருஷ்ணரை அழகுபடுத்தி பார்க்குறாங்க. அந்த வாசனை முதல்ல கிருஷ்ணருக்கு அர்ப்பணிக்கிறாங்க. ஸோ இங்கே முதல்ல பக்தர் அல்லாதவன் பூவை பறித்து தலையில் வச்சுக்கிறாங்க. அவங்க முதல்ல நுகர்ந்து பார்க்குறார்கள் என்றால் அது அவங்க வீழ்ச்சி அடைய வைக்குது, அவங்க கர்மாவுக்கு உட்படுத்துது. அதே பூ தான். ஆனால் இப்போ பக்தர்கள் கொண்டு போய் கிருஷ்ணருக்கு அர்ப்பணிக்கும் போது அது என்ன ஆகுது, அதே பூ பக்தரை மேம்படுத்துவதற்கு வழி காட்டுறாங்க. அதனுடைய நிலையில் இருந்து அவர் ஏற்றம் பெறலாம். பிரபுபாதர் பொருள் உரையில கிருஷ்ணரே ஜடமும் சேத்தனமும் என்பதால் எல்லா ஜட படைப்புகளையும் உள்ளடங்கிய பிரம்மாண்டமான விஸ்வரூபம் கிருஷ்ணரே. அதே பரமபுருஷ பகவான் பிருந்தாவனத்தில் இரு கரங்களுடன் ஷியாமசுந்தர ரூபத்தில் புல்லாங்குழலை ஊர்த்தியபடி லீலைகள் புரிந்து வருகிறார். ஸோ எல்லாமே கிருஷ்ணர் தான். அப்படின்னாலும் கடைசியாக பிரபுபாதர் என்ன சொல்றார், பக்தருடைய பார்வையில பிருந்தாவனத்தில் புல்லாங்குழல் வாசிக்கக்கூடிய ஷியாமசுந்தர ரூபத்தில் தான் பக்தருடைய கவனம் போகுது. எல்லாமே கிருஷ்ணர் தான் அப்படின்றது இருந்தாலுமே அவனுக்கு அந்த புரிதல் இருந்தாலுமே அவன் நேரடியாக கிருஷ்ணரை வழிபாட்டில் தான் அவன் ஈடுபாடு கொள்கிறான் அப்படி என்கிறார். பிரபுபாதர் மறுபடியும் சொல்றார், அதே பூதான், ஆனால் இப்போ பக் பக்தர்கள் கொண்டு போய் கிருஷ்ணருக்கு அர்ப்பணிக்கும் போது அது என்ன ஆகுது, அதே பக்தரை பக்தர் மேம்படுத்துவதற்காக வழிகாட்டுது. அதனுடைய நிலையிலிருந்து அவன் ஏற்றம் பெறுகிறான். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராமா ஹரே ராமா ராம ராமா ஹரே ஹரே. Hare Krishna. Thank you Prabhuji, thank you Mataji. Hare Krishna.
தபாம்யகம் அகம் வர்ஷம் நிக்ருணாம் யுத்ஸ்ருஜாமிஷ அமிர்தம் சைவ மிருத்யுஸ்ய சத் அசசாகம் அர்ஜுனா. அர்ஜுனா, நானே வெப்பத்தை கொடுப்பவன், மழையை தடுப்பவனும் கொடுப்பவனும் நானே, நித்தியமும் நானே, மரண உருவமும் நானே, ஜடம் சேதனம் இரண்டும் என்னில் உள்ளன. ஸோ இங்க வந்து பகவான் வந்து நேத்து என்ன சொன்னார் அப்படின்னா, நானே இலக்கு, காப்பவன், தலைவன், சாட்சி, வசிப்பிடம், அடைக்கலம் மற்றும் மிக நெருங்கிய நண்பன் நானே. படைப்பு அழிவு எல்லாவற்றின் ஆதாரம், தங்கும் இடம் மற்றும் நித்தியமான விதையும் ஆவேன் சொன்னார். சோ இங்க வந்து இந்த மாதிரி வெப்பத்தை கொடுப்பவனும் மழையை தடுப்பவனும் கொடுப்பவனும் நானே, நித்தியமும் நானே அப்படிங்கிறார். மரண உருவமும் நானே, ஜட சேதனம் இரண்டும் என்னில் உள்ளன. பொதுவா இங்க வந்து மழையை கொடுக்கக்கூடியவர் அவர்தான், வெப்பத்தை கொடுப்பவரும் அவர்தான். ஆனா மழையை தடுப்பவர் அப்படின்னு இங்க சொல்றார். ஏன் பகவான் வந்து மழையை தடுக்கணும், மழையை கொடுக்கத்தானே செய்யணும், ஏன் தடுக்கணும் அப்படின்னு ஒருத்தர் கேள்வி கேட்கலாம். இப்போ பொதுவா வந்து அந்த காலத்துல வந்து அரசன் வந்து ஆட்சி செய்யும் பொழுது, நல்லாட்சி செய்யும் பொழுது அவர் வந்து மழை காலங்கள்ல மழை பெய்யும், விவசாயம் பண்ற காலத்துல விவசாயம் நடக்கும், அறுவடை காலத்துல என்ன செய்யக்கூடாது, மழை ஒழுகக்கூடாது. அப்ப அரசர்கள் வந்து ஆட்சி செய்யும் பொழுது அவங்க எந்த மாதிரி விரும்புறாங்களோ அந்த மாதிரி காலங்கள் ஒத்துழைக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு அரசர்கள் வந்து எப்படி இருந்தாங்கன்னா நாட்டு மக்களுடைய நலனுக்காக இருந்தார்கள். இதுல இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, எப்ப ஒருத்தர் வந்து இயற்கைக்கு சார்ந்து இயற்கை சட்டத்தை, வேத சாஸ்திரங்களை யார் ஒருத்தர் வந்து சரியா பயன்படுத்துகிறார்களோ அவர்களுக்கு இயற்கை ஒத்துழைக்கும் அப்படிங்கிறார். இப்ப இந்த இயற்கைங்கிறது யாரு அப்படின்னா அது வந்து பகவான். இப்ப வந்து மழை மேகம் எப்படி உருவாகுது, அந்த மேகத்துல இருந்து மழை எப்படி வருது, இதெல்லாம் இன்னைக்கு வரைக்கும் யாராலையும் உருவாக்க முடியுமா அப்படின்னா உருவாக்க முடியாது. ஆனா இதை எல்லாத்தையும் பகவான் செய்யறார். இத வந்து என்ன செய்யறாங்க அப்படின்னா விஞ்ஞானிகளோ அல்லது அதிகாரிகளோ என்ன செய்யறாங்க அப்படின்னா இதை வந்து அறிவிக்கிறாங்க. இந்த மாதிரி தென்மேற்கு பருவ மழை ஆரம்பிச்சிருச்சு, சூறாவளி வந்துருச்சு, ஆஹ் ஆஹ் பலவிதமா இங்க வந்து நிலச்சரிவு நடக்குது அப்படின்னு சொல்லி பலவிதமான விஷயங்களை வந்து முன்கூட்டி அவங்க வந்து எச்சரிக்கை விடுக்கிறாங்க. நடக்க போறத சொல்றாங்க. ஆனா அதை நடத்துறது யாரு அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. அப்ப இதை நடத்தக்கூடியவர் யாருன்னா அது பகவான். இது யாரும் நம்மளால என்ன செய்ய முடியாது, இயக்க முடியாது. அப்ப சரியான நேரத்துல ஆஹ் எத்தனை காலங்கள் இருக்கு நமக்கு பாத்தீங்கன்னா, ஆஹ் கோடை காலம், ஆஹ் மழை காலம், குளிர்காலம், வசந்த காலம், இலையுதிர் காலம், இப்படி நிறைய காலங்கள் இருக்கு. அத்தனை காலத்திலையும் அதற்குண்டான சரியான அந்த சீதோசனத்தை உருவாக்குறது யாரு அப்படின்னா பகவான் தான். எதுக்காக அந்த மாதிரி உருவாக்குறாரு அப்படின்னா, இந்த ஜட வஸ்துக்கள், இந்த ஜடத்துல இருக்கக்கூடிய அனைத்துக்கும் நலன் விரும்பி அவர் இருக்கிறதுனால எந்த நேரத்துல எதை கொடுக்கணும் அப்படிங்கிறது அவருக்கு தெரியும். அப்ப அதிகமா மழை ஒரு இடத்துல பெய்யுது அப்படின்னா அது மக்களுக்கு என்ன ஆயிருது அப்படின்னா பெரிய சிக்கலா ஆகுது. இப்ப நம்ம பாக்குறோம், கேரளாவுல வந்து பல இடங்கள்ல மழை, அதிகமான மழை விழுகுது. அதே நேரத்துல மக்கள் அதுல நிறைய பாதிக்கப்படுறாங்க. அப்ப இந்த மழை பகவான் தானே கொடுக்குறாரு, ஏன் இந்த மாதிரி நடக்குது அப்படின்னா மழை கொடுக்கக்கூடியவர் அவர் தான். ஆனா எங்கே பாவம் அதிகரிக்குதோ அங்கே இயற்கை வந்து என்ன ஆகுறது இல்ல, ஆஹ் அதற்குண்டான தண்டனையை வந்து கொடுக்கும். அதே நேரத்துல வெப்பம் நிறைய சில இடங்கள்ல மழையே பெய்யாம நிறைய பஞ்சத்தை உருவாக்குது. அது எதனால அப்படின்னாலும் அதுவும் இயற்கைக்கு மக்கள் எப்படி எதிரா நடக்கிறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி இங்க வந்து பலவிதமா நமக்கு இயற்கை வந்து என்ன செய்யுது, தண்டனை கொடுக்குது. அப்ப பகவான் இதெல்லாம் உருவாக்கி இருக்கிறார். ஆனா அதெல்லாம் எதுக்கான, நம்மளுடைய நன்மைக்காக உருவாக்கி இருக்கிறார். அப்ப அதை வந்து எப்ப நம்ம இயற்கையை சார்ந்து நம்ம இருக்கோமோ அப்ப நமக்கு இயற்கை வந்து என்ன செய்யும் அப்படின்னா நமக்கு ஒத்துழைக்கும். இயற்கைக்கு மாறா நம்ம நடக்கும் பொழுது அது என்ன ஆகும் அப்படின்னா நமக்கு மாறா அது நடக்கும் அப்படிங்கிறார். சோ இங்க வந்து பகவான் எல்லாத்தையும் இயக்குகிறார். உம் ஒரே நேரத்துல நிலச்சரிவு, மண் சரிவு நடந்தது. பார்த்தா ஐநூறு வீடு காணா அப்படிங்கிறார், ஃபுல்லா மண்ணு மூடிடுச்சு அப்படின்னு. இப்ப வரைக்கும் எத்தனை பேர் அதுல போயிருக்காங்க அப்படிங்கிறது தெரியல. அவங்க எடுக்கிற வரைக்கும் இத்தனை பேர்னு கணக்கு சொல்றாங்க. ஆனா எத்தனை பேர் உள்ள இருக்காங்க அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியாது. அது மாதிரி இப்ப இவ்வளோ அசம்பாவிதங்கள் நடக்குது.
சுனாமி நடக்குது, பேரழிவு நடக்குது, பல விஷயங்கள் நடக்குது. இதெல்லாம் ஏன் நடக்குது அப்படின்னா, இதெல்லாம் நம்ம இயற்கைக்கு மாறா நடக்கும் பொழுது, பாவ காரியங்கள்ல ஈடுபடும் பொழுது இந்த மாதிரி தண்டனைகளை நம்ம ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஆந்திராவில பாத்தீங்கன்னா ஒரு இடத்துல ஆஹ் இப்ப ரீசெண்டா ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு பெரிய ஆஹ் பூகம்பம் வந்துன்னு நினைக்கிறேன். அது எந்த எந்த ஏரியான்னு சரியில்லை தெரியல. அங்க வந்து ஒரே நேரத்துல ஆஹ் அந்த மாடை வந்து கோயிலுக்குன்னு சொல்லி பலி கொடுத்தாங்க. ஒரு பெரிய கிரவுண்ட்ல பாத்தீங்கன்னா லட்சக்கணக்கான மாடுகளை ஒரே மாதிரி கொன்னாங்க. அது நடந்த ஒரு பதினஞ்சு நாள்லயே அந்த இடத்துல மிக பயங்கரமான இயற்கையினுடைய சீற்றம் நடந்தது. சோ அப்ப இந்த மாதிரி பாவ செயல்கள் நடந்துச்சு அப்படின்னா அதே மாதிரி நமக்கும் என்ன இயற்கை அந்த தண்டனையை கொடுக்கும். அதே நேரத்துல சில பிரபுபாதருடைய வாழ்க்கை வரலாறுல அவரே நமக்கு சொல்லி கொடுத்த ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, யக்ஞம். யக்ஞம்னா அது வந்து ஆஹ் மழை பெய்வதற்காக உருவாக்கப்படுவது அப்படிங்கிறார். அப்ப வெளிநாடுகள்ல நிறைய இடங்கள்ல மழை இல்லாம இருந்த பகுதிகளில் பிரபுபாதர் வந்து நம்ம பக்தர்களை அனுப்பி நாம சங்கீர்த்தனம் பண்ணி மழை பெய்ய வச்சார்.